விதி விதிச்ச மாதிரி தான் நடக்கும். விதியெல்லாம் மாற்ற முடியாது. நம்ம குழந்தைகளுக்கு சொல்லுவோம், விதியை மதியால் வெல்லலாம், நீ நல்லா படிக்கலாம், கஷ்டம் இருந்தால் என்ன, முயற்சி பண்ணி பாரு, நல்லா வேலை பாரு, நல்லவனாக இருலாம் சொல்லுவோம். பட் அல்டிமேட்டாக என்ன, நமக்கு எது விதிச்சிருக்கோ அதான் நடக்கும், அதை மாற்ற முடியாது. ஒரு சின்ன கதை. ஒருத்தன் கார்த்தால படுத்துன்னு இருக்கான். விடிய கார்த்தால நேரம், தூக்கமும் இல்லை, ஒரு கனவு மாதிரி இருக்குது. திருப்பின்னு பார்க்குறான், அவன் பக்கத்தாப்புல ஒருத்தன் நிற்கிறான். கண்ணை மூச்சு பார்க்குறான், அது யமதர்மன். நீ எதுக்கு அங்கே வந்திருக்கேன்னு கேட்குறான். என்கிட்ட ஒரு லிஸ்ட் ஆஃப் பீப்புள் இருக்கா, அவளெல்லாம் தூக்கிறதுக்கு உன் பேர் தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு இருக்குது, அதனால் உன்னை தூக்க வந்திருக்கேங்கிறான். என்னடா அது, நம்ம செத்து போயிட்டா என்ன பண்ணுறது, எவ்வளோ காரியங்கள் பாக்கி இருக்குது, எவ்வளோ அனுபவிக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. சரி, இவனோட கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நம்மளோட புத்தாலித்தனத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் காஃபி குடிக்கலாமாங்கிறான். யமதர்மன் சொல்கிறான், ஓகே காஃபி குடிக்கலாமே அப்படிங்கிறான். யமதர்மன் ஹாலில் உட்காத்தி வச்சுட்டு இவன் போய் காஃபி போடுறான். வந்திருக்கிற கெஸ்ட்டுக்கு ஒரு காஃபி, தனக்கு ஒரு காஃபி. கெஸ்ட்டு யமதர்மன் காஃபி குடித்த உடனே அப்படியே தூங்கி போயிட்டான். ஏண்டான்னா அவன் காஃபியில் மட்டும் தூக்க மாத்திரை போட்டான். ஸோ யமதர்மன் தூங்குற போது நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு, மேலாக இருக்கிற தன்னோட பேர் இருக்கிற லிஸ்ட்டில் முதல் பேர் மேபி எ ப்ரொஃபைல் ஃபோட்டோ போட்டு அவனோட டீட்டெயில்ஸ்லாம் போட்டு நல்ல பண்ணின நல்லது பண்ணினது கெட்டுதல் எல்லாம் அதில் எழுதியிருக்கு. அதை எடுத்து கடைசியில் வச்சுட்டோம். சரி, நூறாவதாக வச்சுட்டோம். நம்பர் டூ நம்பர் ஃபஸ்ட் ஆகிட்டான், இவன் கடைசியில் போயிட்டான். சரி ஓ நம்ம தப்பிச்சாச்சு, நூறாவது ஆள் வர்றபோது பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கான். கொஞ்சம் நேரம் கழித்து யமதர்மன் முழிச்சுக்கிறான். முழிச்சினோடனே அவன்கிட்ட சொல்கிறான், ரொம்ப சந்தோஷம்ப்பா, இந்த மாதிரி காஃபி நான் குடித்ததே கிடையாது, அமிர்தமாக இருந்தது காஃபி, அதுக்காக நான் என்னோடய டிசிஷனை நீங்கள் மாற்றினுட்டேன் அப்படின்னு யோசிக்கிறான். ஒருவேளை இன்றைக்கி யாரையுமே எடுக்க மாட்டானோன்னு. அதனால் இன்றைக்கி நான் டிசைட் பண்ணிட்டேன், என் லிஸ்ட்டை கீழேந்து மேலே கொண்டு வர போகிறேன். யார் நூறோ அவளை முதல்ல, யார் நம்பர் ஒன்னோ அவளை கடைசியில் அப்படின்னு கடைசியிலேருந்து பிரிக்க நான் பேப்பரை. அது இவனோட பேப்பர், அண்ணன் தானே வச்சுருக்காரு, ஒன்றா நம்பரை நூறா நம்பரை மாற்றி. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, விதிச்சது விதிச்சபடி நடக்கும், அதை மாற்ற முடியாது. நீ உன்னோட கர்மாவை நல்லதாக பண்ணு, நல்ல கர்மா பண்ணு, நல்லவனா இரு, நல்லதையே நினை, நல்லதையே பண்ணு. அதை விட முக்கியம், புறத்தியாருக்கு கெடுதல் பண்ணாத. புறத்தியாருக்கு முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணு, இல்லை அதுவும் பண்ண பண்ண முடியல வேண்டாம், பட் புறத்தியாருக்கு கெடுதல் பண்ணாத. வாழ்க வளத்துடன் வலிமையுடன். ராதே கிருஷ்ண ராதே கிருஷ்ண ராதே கிருஷ்ணா.